Olympics வரலாற்றில் கடந்த நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளில் இந்தியா வாங்கியுள்ள பதக்கங்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. ஆனால் கடந்த ஒலிம்பிக்கில் பதினேழு நாட்களில் சீனா தொன்னூற்றோரு பதக்கங்களை குவித்துள்ளது. இந்த மலையளவு வித்தியாசத்திற்கு பின்னால் இருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அலசுகிறது மல்யுத்த வீராங்கனை நந்தினியின் கதை. ஒவ்வொரு நாளும் நந்தினி இந்த சிறுமிகளுக்கு தலைமை தாங்கி கிராமத்தை சுற்றி ஓடி வருகிறார். மல்யுத்த வீராங்கனையான நந்தினிக்கு அடுத்த ஒலிம்பிக்கில் தடம் பதிப்பதே குறிக்கோள். உடலை வலிமையாக்க தினந்தோறும் ஆறு மணி நேரம் பயிற்சி செய்கிறார் நந்தினி. பதினாறு வயதிலேயே நந்தினி தனது மாநிலத்தின் மல்யுத்த சாம்பியன் ஆகியிருக்கிறார்.
ஒலிம்பிக்கில் பங்கேற்க வேண்டும் என்பது என் கனவு.
मेरा सपना है कि मैं Olympic खेलूँ और वहाँ तक जाऊँ और मेडल भी जीतूँ, गोल्ड मेडल।
வெறும் போட்டிகளில் கலந்து கொள்வதை தாண்டி நான் தங்கம் வெல்ல வேண்டும் என ஆசைப்படுகிறேன்.
रेसलिंग में पहला गोल्ड मेडल मैं लेके आऊँ।
மல்யுத்தத்தில் இந்தியாவுக்கு தங்கம் வென்று கொடுக்கும் முதல் நபராக நான் இருக்க வேண்டும் என்பது என் கனவு.
हर टाइम यही सपना होता है कि बस एक बार जीत गए और सब हमारा ही स्वागत कर रहे हैं।
எல்லா நேரமும் நான் ஒலிம்பிக்கில் வென்று என் கிராமத்திற்கு திரும்பி பெற்றோரை பெருமைப்படுத்துவது போன்று கனவு காண்கிறேன்.
प्राउड फील हो रहा है, मेरे मम्मी पापा भी बहुत खुश हैं।
ஆனால் முறையான பயிற்சியும் பயிற்சியாளரும் கிராமத்தில் இல்லாததால் இந்த கனவை நனவாக்குவது சவாலாக மாறியுள்ளது. நந்தினியின் தந்தை தற்போது மல்யுத்த பயிற்சியாளர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார்.
सेम एज it is करना। कमर यस,
தனது மகளுக்கும் கிராமத்தில் உள்ள இதர வீராங்கனைகளுக்கும் அவர் பயிற்சி அளிக்கிறார். வாரத்தில் ஆறு நாட்கள் அவர் பயிற்சி வழங்குகிறார்.
मेरी कमर और गर्दन एज it is सीधी किया, क्लोज गए और पैर को बॉडी का पुश मारना है इसमें, बॉडी का उसे रोकना नहीं है।
போதுமான வசதிகள் இல்லாதது அவர்களின் செயல்திறனை பாதிப்பதாக பயிற்சியாளர் சுரேஷ் கூறுகிறார்.
लेके जाओ पहले घूमना। न्यूट्रिशन एक खिलाड़ी के लिए बहुत इंपॉर्टेंट कड़ी है।
மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஊட்டச்சத்து மிகவும் அவசியம்.
अगर वो कड़ी पूरी ना हो तो बच्चे की रिकवरी नहीं हो पाती, और ना मिलते हुए भी पूरा न्यूट्रिशन बच्चा फिर भी स्ट्रगल करता है, मेहनत करता है।
முறையான ஊட்டச்சத்து கிடைக்கவில்லை என்றால் காயத்திலிருந்து மீண்டு வர அதிக காலம் எடுக்கும். ஊட்டச்சத்து குறைபாட்டால் அவர்கள் சில நேரம் இங்கு வருவதற்கே சிரமப்படுவார்கள். சில நேரங்களில் அவர்களுக்கு உடலில் சக்தியே இருக்காது.
अगले दिन वो जिस उससे रिफ्रेशमेंट से बच्चा आना चाहिए ग्राउंड पे, वो नहीं हो पाता।
உடல் வலிப்பதாக கூறுவார்கள். இருந்தாலும் இவர்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள்.
உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு ஒலிம்பிக்கில் தனிநபர் பதக்கங்களின் அடிப்படையில் மோசமான ரெக்கார்டை வைத்திருக்கிறது.
Volleyball coach here
மோசமான ஒலிம்பிக் ரெக்கார்ட் நாட்டின் சமூக மனநிலையில் ஆழமான வேர்களை கொண்டிருப்பதாக விளையாட்டு நிபுணரான Abhijit Bhattacharya கூறுகிறார்.
worked with. Uh, so he was like struggling. We don't know how, what, we could have been winning medals in volleyball also. To be frank, if Olympics is yet to be a priority for Indian, Indian government, Indian system.
ஒலிம்பிக்கிற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என இந்திய அரசுக்கு இதுவரை தோன்றவில்லை.
Uh, that's the reason, one of the reasons it's like we are not at the top.
அதனால்தான் நம்மால் பதக்கப்பட்டியலில் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. ஒலிம்பிக்கிற்கு தகுந்த முன்னுரிமை அளித்தால்தான் அதற்கேற்ற பலன் கிடைக்கும்.
Once it is a priority, so we go out there. Government feels that there are bigger issues than sports, like addressing education, addressing sanitation, addressing healthcare system.
நாட்டில் விளையாட்டை விட முக்கியமான பிரச்சனைகள் இருப்பதாக அரசு உணர்கிறது. கல்வி, சுகாதாரம் உள்ளிட்டவைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என அரசு நினைக்கிறது.
So those have come into priority.
ஒலிம்பிக்கிற்கு தகுந்த முக்கியத்துவம் தரப்படாதது நந்தினி போன்ற விளையாட்டு வீராங்கனைகள் மீதும் தாக்கத்தை செலுத்துகிறது. இருந்தாலும் நந்தினி தனது பயணத்தை விடுவதாக இல்லை.
मेंटली और फिजिकली दोनों चैलेंजेस फेस करने पड़ते हैं।
நாங்கள் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம்.
कई बार चोट लग जाती है या बॉडी साथ नहीं देती हमारा, चोटें बहुत लगती हैं यहाँ पे, तब यूं बस दर्द करते करते भी करना पड़ता है।
சில நேரம் காயங்கள் ஏற்படும் போது உடல் ஒத்துழைக்காது. இருந்தாலும் தொடர்ந்து பயிற்சி செய்கிறோம்.
இந்த ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகளை நந்தினி தனது மொபைல் போனில் கண்டு ரசிக்கிறார். அவர்களைப் போலவே தடைகளை வென்று இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஒலிம்பிக்கின் பிரம்மாண்ட மேடைகளில் தன்னையும் காண்கிறார்.